வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நாம பார்க்க போற கதையின் பெயர் வீம்பு. கதைக்குள்ள போலாமா? பத்திரிகையை பிரித்து பார்த்த சாரதி அதில் மணமகன் குமார் என்று இருப்பதை பார்த்து அதிர்ந்து மஞ்சுளாவை பார்த்தார். மஞ்சுளாவின் முகம் சிவந்திருந்தது. அவள் பொங்கி வந்த கோபத்தை அடக்கிக் கொண்டு தனது தாய் மாமனை பார்த்தாள். மாமா, என்ன மாமா, இந்த கல்யாணத்துல சுமதிக்கு இஷ்டம் தானா, கேட்டீங்களா என்று அவள் கேட்டதும் அமைதியாக வந்திருந்த கோபாலும் விசாலமும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு லேசாக புன்னகை செய்து கொண்டனர். இதை வியப்பாக பார்த்த மஞ்சுளாவிற்கு முகம் மாறியது. என்ன மாமா சொல்லுங்க, இதுல சுமதிக்கு இஷ்டம் தானா? அவளுக்கு ஒருவேளை? இல்லம்மா மஞ்சுளா, அவளுக்கு விருப்பம் இல்லாம நாங்க எதுவும் செய்ய மாட்டோம், தெரியும் இல்ல? ஆமா மஞ்சுளா, அவ சம்மத்தப்பட்டுதான் இத கல்யாணம் நடக்குது. அப்ப வருண் விஷயத்த நீங்க யோசிக்கலையா? எனக்கு என்னவோ சுமதிக்கு இதுல முழு விருப்பம் இருக்கிற மாதிரி தெரியல என்றான் சாரதி சந்தேகமாக. இல்ல தம்பி, சுமதி சொல்லிதான் நாங்க இந்த ஏற்பாடு பண்ணோம். என்ன சொல்றீங்க அத்த? அப்படி என்ன அவ சொன்னா என்று மஞ்சு கேட்க, வருணை விட்டா இந்த உலகத்துல வேற ஆம்பளை இல்லையான்னு கேட்டா. இதுக்கு மேல நாங்க என்ன பண்ண முடியும்? அதுதான் கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ண ஆரம்பிச்சிட்டோம். சரி மஞ்சுளா, வெள்ளிக்கிழமை கல்யாணம், நீங்க புதன்கிழமையே வந்துடுங்க, அப்ப நாங்க கிளம்புறோம் என்று விசாலமும் கோபாலமும் கிளம்ப அசந்து அமைதியாக அமர்ந்திருந்த மஞ்சுளாவை பார்த்த சாரதி அவளுக்கு என்ன சமாதானம் சொல்வது என்று புரியாமல் அமர்ந்திருந்தான். மஞ்சு, எதுக்கு இப்படி உடஞ்சி உக்காந்துட்ட? பொண்ணை கொடுக்கறதும் கொடுக்காததும் அவங்க இஷ்டம், இதுல நாம என்ன பண்ண முடியும்? என்ன சொல்றீங்க? சின்ன வயசுல இருந்து வருணுக்கு தான் சுமத்தின்னு நாம எல்லாரும் பேசுனது தானே. சுமதியும் அவன் மேல பாசமா தானே இருந்தா, அவனுக்கும் சுமதி தானே இருந்தான். ஆனா இப்ப திடீர்னு இப்படி வேற இடத்துல பார்த்து பத்திரிக்கையோட வந்து நிக்கிறாங்க. 2 மாசம் முன்ன வந்திருந்தப்ப கூட மாமா வருணுக்கும் சுமதிக்கும் கல்யாணத்தை முடிச்சிடணும், எப்ப நிச்சயம் பண்ணிக்கலான்னு வருணை கேட்டு சொல்லுமான்னு என்கிட்ட கேட்டுட்டு தானே போனாரு. அப்ப சுமதியும் வருணை பாக்கணும்னு அவரு கூட வந்திருந்தா இல்ல? அப்ப அவ வருணை பார்த்த பார்வை, அவ மனசுல இருந்த ஆசை எல்லாமே நமக்கு நல்லாவே தெரிஞ்சுதே. அதுக்குள்ள இப்படி ஒரு முடிவை அவ ஏன் எடுத்தா என்று மஞ்சு புலம்பிக் கொண்டு இருக்கும் போதே வருண் ஆபீஸில் இருந்து உள்ளே வர, என்ன அக்கா மாமா இன்னைக்கு ஏதோ டீப்பா டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கீங்க போல இருக்கு, என்ன விஷயம்? ஆஹா, என்ன இது பத்திரிக்கை என்று டீபாய் மேல் இருந்த பத்திரிகை எடுத்த வருணை மஞ்சுளாவும் சாரதியும் அதிர்ந்து பார்த்து கொண்டிருந்தனர். பத்திரிகை பிடித்த வருணின் முகம் பல உணர்ச்சிகளை காட்டியது. அவன் கையில் இருந்த பத்திரிகை தானாக நழுவி கீழே விழுந்தது. அக்கா, என்னக்கா இது? நம்ம சுமதிக்கு வேற ஒரு பையன் கூட கல்யாணமா?
ஆமாண்டா, நாம தான் நம்ம சுமதின்னு சொல்றோம். ஆனா அவ இன்னும் ஒரு வாரத்துல வேற ஒருத்தனுக்கு சொந்தமாக போறா. முடியாது முடியாது, நான் என் சுமதியை விட்டு கொடுக்க மாட்டேன் என்று கத்திய வருணை சாரதி சமாதானப்படுத்தி சோஃபாவில் அமர வைத்தார். தோ பாரு வருண், சுமதிக்கு அந்த பையன் கூட நிச்சயமாகி கல்யாணம் வரைக்கும் வந்தாச்சு. இனிமே அதை பத்தி நாம பேச முடியாது. நாம அமைதியா கல்யாணத்துக்கு போயிட்டு வந்துருவோம், அதுதான் மரியாதை. இல்ல மாமா, இல்ல. என்ன மாமா நீங்க கூடவா அப்படி பேசுறீங்க? என் சுமதிக்கு கண்டிப்பா அதுல விருப்பம் இருக்காது. இது அவங்க அம்மா அப்பா பண்ண பிளான். திட்டம் போட்டு அவ மனச மாத்திருக்காங்க. அக்கா அக்கா நீ சொல்லு, எனக்கு என்ன குறைச்சல்? நான் அழகு இல்லையா? எனக்கு படிப்பு இல்லையா? இல்ல நல்ல வேலைதான் இல்லையா? எல்லாம் தானே இருக்கு, அப்புறம் எதுக்கு இப்படி, ஏன் இப்படி பண்றாங்க? இல்ல அவளை நான் கட்டிக்கிற முறை இல்லையா? ஏன் லாஸ்ட் டைம் அவங்க இங்க வந்திருந்தப்ப கூட மாமாவும் அத்தையும் என்ன கேட்டாங்க? வருண் சீக்கிரமா கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லுப்பா, உனக்காக தான் நாங்க காத்துட்டு இருக்கோம்னு சொன்னாரே. ஆனா இப்ப என்னாச்சு? சின்ன வயசுல இருந்து அவதான் உன் பொண்டாட்டின்னு சொல்லிட்டு இப்ப இது என்ன என்று பத்திரிகை எடுத்து கிழித்து எறிந்தான் வருண். அவனை சமாதானப்படுத்திய சாரதியும் மஞ்சுளாவும் செய்வது அறியாமல் உறைந்து போயினர். ஒரு வாரம் கழித்து சுமதியின் திருமணத்துக்கு புறப்பட்ட மஞ்சுளாவும் சாரதியும் வருணை எவ்வளவு அழைத்தும் நான் வரமாட்டேன், என் சுமதி வேறு ஒருவனுக்கு சொந்தமாவதை என்னால் பார்க்க முடியாது என்று அடம் பிடிக்க வேறு வழியின்றி அவர்கள் இருவரும் புறப்பட்டனர். மதுரை மாசி வீதிக்கு சென்று கார் நிற்க அதில் இருந்து இறங்கிய மஞ்சுளாவிற்கு மனதில் பல போராட்டங்கள். கோபாலும் விசாலமும் அவர்களை அழைத்து உபசரித்ததையும் அவள் மனம் ஏற்றுக்கொள்ளவில்லை. முதல்ல நான் சுமதிய பார்க்கணும். அவ எப்படி அப்படி ஒரு வார்த்தைய சொல்லியிருப்பா? என் தம்பி மேல உயிரே வச்சிட்டு இருந்தவ இன்னைக்கு வேற ஒருத்தனுக்கு கழுத்து நீட்ட எப்படி ஒத்துக்கிட்டா? ஒருவேளை இதெல்லாம் அத்தையோட சதியா இருக்கலாம். சின்ன வயசுல இருந்தே அவங்களுக்கு அம்மா மேல கொஞ்சம் பொறாமதான். ஏதோ மாமாக்காக சும்மா எங்க மேல பாசம் இருக்கிற மாதிரி நடிச்சிட்டு இருந்தாங்க. பாரு, பொண்ணு கல்யாணம்னு என்ன ஆட்டம் போடுறாங்க. அவங்க முகத்துல இதுக்கு முன்னாடி இப்படி ஒரு சந்தோஷத்தை நான் பார்த்ததில்ல. அப்படி என்ன என் தம்பியை விட இந்த பையன் அழகனா? இல்ல வசதியில தான் வசதியா? அவனை போய் பார்க்கணும். ச்சே, அவனை என்ன நாம போய் பாக்குறது? என் தம்பி இருக்க வேண்டிய இடத்துல எவனோ ஒருத்தன் இருக்கான், அத நான் போய் பார்க்கணுமா? முதல்ல அந்த சுமதி பொண்ணை பார்க்கணும் என்று மாடிக்கு ஓடினாள் மஞ்சுளா. அங்கே சுமதியின் அறையில் பெண்கள் கூடி கலகலவென சிரிக்கும் சத்தம் கேட்டது. அமைதியாக உள்ளே சென்ற மஞ்சுளா அங்கே சுமதி தனது தோழிகளுடன் சேர்ந்து கொண்டு கல்யாண புடவைகள் நகைகள் அனைத்தையும் எடுத்து பெட்டியில் அடுக்கிக் கொண்டிருப்பதை பார்த்து லேசாக தொண்டையை கனைத்தாள். நிமிர்ந்து மஞ்சுளாவை பார்த்து சுமதியின் முகம் மலர்ந்தது. அண்ணி வாங்க அண்ணி, எப்ப வந்தீங்க? ஆமா அண்ணன் எங்க? வருண் வந்திருக்காரா என்று அவள் கேட்டதும் மஞ்சுளாவின் மனதில் சந்தேகம் ஏற்பட்டது.
என்ன இவ இப்படி பேசுறா? இவளை பார்த்தா வருணை பத்தி நினைச்சி கூட பார்க்காத மாதிரி இல்ல இருக்கு. நாம தான் ஏதேதோ நினைச்சிட்டு வந்தோம். இவ சோகமா இருப்பா, அப்பா அம்மா வற்புறுத்தலுக்காக கல்யாணத்துக்கு சம்மதிச்சிருப்பா. அவளை எப்படி பாக்குறதுன்னு வந்தா இவ இப்படி ரொம்ப ஜாலியா ஃப்ரெண்ட்ஸுங்க கூட சேர்ந்துகிட்டு மண்டபத்துக்கு போக நகை புடவெல்லாம் எடுத்து வச்சுட்டு குஷியா இருக்கா. ஒருவேளை மாமாவும் அத்தையும் சொன்ன மாதிரி இவ வருணை பத்தி அப்படி சொல்லிதான் இருப்பாளா? அப்படி அவனை திடீர்னு இவ வெறுக்க என்ன காரணம்? அப்படி என்ன குறைய அவகிட்ட இவ பாத்துட்டா என்று நினைக்கும் போது மஞ்சுளாவிற்கு சுமதியின் பேரில் கோபம் பொத்து கொண்டு வந்தது. என்ன நீ அப்படி பாக்குறீங்க? நாளைக்கு கல்யாணம் இல்ல, இன்னைக்கே மண்டபத்துக்கு கிளம்பணும்னு அப்பா சொன்னாரு. அதனால எல்லா நகை புடவெல்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்கேன். இதோ பாருங்க, இதுதான் அவங்க எனக்கு எடுத்து கொடுத்த கல்யாண புடவை. என்னையே கூட்டிட்டு போய் காஞ்சிபுரத்துல எடுத்தாங்க. அவர் எனக்கு இதோ இந்த செயின் வாங்கி கொடுத்தாரு. பாருங்க அண்ணி எப்படி இருக்கு என்று அவள் ஒவ்வொன்றாக காண்பிக்க மஞ்சுளாவின் மனதில் எரிச்சல் குமுறியது. எப்படி இவளால 2 மாசத்துல எல்லாத்தையும் மறந்து இப்படி சாதாரணமா இருக்க முடியுது என்று யோசித்துக் கொண்டிருந்தாள். அண்ணி, அவரை நீங்க பாக்கல இல்ல? அவங்க மண்டபத்துக்கு வந்துட்டாங்களாம். அவர் இப்பதான் போன் போட்டாரு. வாங்க அண்ணி, நான் அவரை உங்களுக்கு அறிமுகம் செய்யறேன். ரொம்ப நல்ல டைப், உங்களுக்கு அவரை பார்த்தாலே பிடிச்சிடும் என்றாள் சுமதி வெட்கத்துடன். ஆ, அது இருக்கட்டும். ஆமா, நீ இன்னும் ரெடி ஆகல? எப்படி சுடிதாரோட நின்னுட்டு இருக்கிற? சீக்கிரம் கிளம்பு. தோ இப்ப ரெடி ஆகிடுவேன். ஒன்னும் இல்ல, புடவையதான் மாத்தணும். தோ ஒரு நிமிஷத்துல மாத்திடுவேன் என்ற சுமதியை பார்த்து சிரித்த மஞ்சுளா, ஆமா ஆமா, மனசையே டக்குன்னு மாத்திருவளுக்கு இந்த புடவைய மாத்துறது பெரிய விஷயமா? அதிர்ந்து அவளை பார்த்து சுமதி சுற்றி தன்னையே பார்த்து கொண்டிருந்த தனது தோழிகளை பார்த்து ஒரு நிமிடம் அமைதியாக நின்றாள். பிறகு சமாளித்து கொண்டு, எல்லாரும் கொஞ்சம் வெளியில இருக்கீங்களா? நான் புடவைய மாத்திட்டு வந்துடுறேன் என்றாள் தனது தோழிகளை பார்த்து. சரிடி, நாங்க கீழே வெயிட் பண்றோம், நீ வந்துடு என்று அனைவரும் செல்ல கீழே செல்ல திரும்பிய மஞ்சுளாவின் கைகளை பிடித்து அங்கிருந்த சேரில் அமர வைத்து கதவை சாத்தி தாழ்பால் போட்ட சுமதி மௌனமாக அவளிடம் வந்தாள். மறுநாள் காலை மஞ்சுளா சுமதிக்கு மகிழ்ச்சியாக அலங்காரம் செய்து மணமேடைக்கு அழைத்து வந்து குமாரின் அருகில் அமர வைத்தாள். குமார் சுமதியின் கழுத்தில் தாலி கட்ட கோபாலும் விசாலமும் ஆனந்த கண்ணீர் வடித்து தனது மகளை வாழ்த்தினர். மஞ்சுளாவும் அவளை கட்டி அணைத்து அவள் கொண்டு வந்த செயினை அவள் கழுத்தில் போட்டு ஆசி கூறினாள். குமாருக்கும் வாழ்த்துக்கள் கூறிவிட்டு அன்று இரவு மீண்டும் சென்னை ட்ரெயினில் ஏறி அமர்ந்த சாரதியும் மஞ்சுளாவும் தாங்களுக்கு விடை கொடுக்க வந்திருந்த சுமதியையும் குமாரையும் வாழ்த்திவிட்டு புறப்பட்டனர். அதுவரை அமைதியாக இருந்த சாரதி ட்ரெயின் புறப்பட்டதும், என்ன மஞ்சுளா, நீ வந்த கோவத்தை பார்த்தா இங்க ஏதோ பெரிய பிரச்சனை பண்ண போற, கல்யாணத்தையே நிறுத்த போறேன்னு நினைச்சேன். ஆனா நீ நான் எதிர்பார்த்ததுக்கு நேர்மாறா எல்லாம் எடுத்துக்கட்டி செஞ்சு கல்யாணத்தை முன்ன நின்னு நடத்திட்டு வர. என்ன இது ஒரே மாற்றம்? எனக்கு ஒண்ணுமே புரியலையே என்ற சாரதிக்கு மஞ்சுளா ஏதோ கூற அவன் முகம் தெளிந்தது. மறுநாள் வீட்டிற்கு வந்திறங்கிய தனது அக்காவையும் மாமாவையும் விரக்தியாக பார்த்த வருண், என்ன அக்கா மாமா ரெண்டு பேரும் போய் நல்லா வாழ்த்து சொல்லிட்டு வந்துட்டீங்களா? கல்யாணத்துல சாப்பாடு எப்படி இருந்தது? நல்லா வடை பாயாசம் எல்லாம் தடபுடலா இருந்ததா? அந்த சுமதி பொண்ணு ரொம்ப சந்தோஷமா இருந்தாளா? உன்னை மாமாவும் அத்தையும் நல்லா கவனிச்சிருப்பாங்களே. அந்த சுமதி பொண்ணும் அண்ணா அண்ணின்னு உருகி இருப்பாளே. அந்த மயக்கத்துல சொந்த தம்பிய கூட மறந்துட்டு இருப்பியே என்றான் கோபமாக. ஆமாண்டா, ஒரு அளவுக்கு மேல எல்லாம் போனா அப்படிதான் எல்லாத்தையும் மனசு மறக்க வச்சிடும் என்று சோஃபாவில் வந்து அமர்ந்தாள் மஞ்சு. என்ன மறக்க வச்சிடும்? சின்ன வயசுல இருந்து பழகுனது, எனக்காக அவ உருகுனது எல்லாம் மறக்க வச்சிடுமா? இங்க இருக்கும்போது என்னவோ எனக்காக அழுத, இப்ப போயிட்டு வந்து அவளுக்காக பேசுற, என்ன இது? அவ அப்படி இல்லாததும் பொல்லாததும் சொல்லி அனுப்பிட்டாளா? வருண், அவ இல்லாதத சொல்லல, நீ நடந்துகிட்டதான் சொன்னா என்றார் சாரதி. என்ன மாமா, நான் அவளை கைய பிடிச்சு இழுத்தனா இல்ல அவகிட்ட முறை தவறி நடந்துகிட்டனா? என்ன பழிய போட்டு அனுப்பினா உங்கள? வருண்! மாமா போதும் மாமா, அவ மேல நான் உயிரையே வச்சிட்டு இருந்தேன். ஆனா அவ துரோகி, என்னை ஏமாத்திட்டா. ஏய், உயிரே வச்சிட்டு இருந்தேன் உயிரே வச்சிட்டு இருந்தேன்னு சொல்றியே, ஆனா என்னைக்காவது ஒரு நாள் அதை அவகிட்ட சொன்னியாடா? சொல்லு என்றாள் மஞ்சுளா ஆத்திரமாக. அக்கா என்ன சொல்ற? என்னடா சொல்றது? உன்னோட பிடிவாதம், ஈகோ, திமிரு, இதனால ஒரு அற்புதமான வாழ்க்கைய நீ இழந்துட்டடா என்று கண்ணீர் வடித்த மஞ்சுளாவின் அருகில் வந்து அமர்ந்த வருண், அக்கா என்ன சொல்ற? எனக்கு ஒண்ணுமே புரியல என்றான். இதுதான் உனக்கு தெரியாமலேயே அவ மனச கொஞ்சம் கொஞ்சமா நீ நோகடிச்சிருக்க. அந்த வெறுப்புலதான் அவ உன்னை விட்டு போயிட்டா. உண்மைய சொல்லு, மாமாவும் அத்தையும் நீ படிப்ப முடிச்சதுல இருந்து எத்தனை வாட்டி கேட்டிருப்பாங்க கல்யாணத்தை எப்ப வச்சுக்கலாம், அட்லீஸ்ட் நிச்சயதார்த்தமாவது எப்ப வச்சுக்கலான்னு எவ்வளவு கெஞ்சினாங்க. நீ பிடி கொடுத்து பேசினியா? ஒரு வாட்டி கேட்டா படிப்பு முடியட்டோம்னு சொன்ன, ஒரு வாட்டி கேட்டா வேலை கிடைக்கட்டும்னு சொன்ன. எல்லாத்துக்கும் அவங்க தலைய ஆட்டிக்கிட்டு தான் இருந்தாங்க. வேலை கிடைச்சதும் ஒரு வருஷம் போட்டோம் யோசிச்சு சொல்றேன்னு சொன்னேன். அது கூட பரவாயில்ல. 2 மாசம் முன்ன வந்திருந்தப்ப உனக்கும் சுமதிக்கும் நடுவுல என்ன நடந்தது நல்லா யோசிச்சு பாரு. அந்த விஷயம்தான் அவ முடிவை மாத்தி இன்னைக்கு அவ வேற ஒருத்தனுக்கு சொந்தமாக காரணம் என்று எழுந்து உள்ளே சென்றாள் மஞ்சுளா. அமைதியாக மாடிக்கு சென்ற வருண் அங்கு போடப்பட்டிருந்த சேரில் அமர்ந்து கொண்டு வெண்ணிலாவை விரிக்க பார்த்து கொண்டிருந்தான். அவன் மனதில் 2 மாதம் முன்பு நடந்த அந்த நிகழ்வு ஓடியது.
மாலை ஆபீஸிலிருந்து வீட்டுக்கு வந்த வருண் வீட்டில் புதிதாக குரல்கள் கேட்க ஒரு நிமிடம் அமைதியாக நின்றான். ஷூவை கழட்டி ஓரமாக விட்டவன் அங்கே புதிதாக 3 ஜோடி செருப்புகள் இருப்பதை பார்த்தான். உள்ள யாரு? யார் குரல் இது? பார்த்தா நம்ம கோபால் மாமா மாதிரி இருக்கு. ஆமா, அவரே தான். அந்த பொம்பளை குரல் அது அத்தை தான். அப்ப 3 ஜோடி செருப்பு இருக்கு. ஓ, நம்ம ராணி அம்மா வந்திருக்காங்களா என்ற மனதில் இருந்த உற்சாகத்தை அடக்கி கொண்டு உள்ளே சென்றான். வருணை பார்த்ததும் முகம் மலர்ந்த கோபால், வாப்பா வருண் வா, உனக்காக தான் பார்த்துட்டு இருக்கோம். வேலையெல்லாம் எப்படி இருக்கு என்று கேட்டுக்கொண்டே வருண் அமர சோஃபாவில் சற்று இடம் விட்டு நகர்ந்து அமர்ந்து கொண்டார். ஆனால் வருண் அவரை பார்த்து புன்னகை செய்துவிட்டு, ஆ எல்லாம் நல்லா இருக்கு மாமா, ஆமா நீங்க எப்படி இருக்கீங்க என்றான். நாங்க நல்லா இருக்கோம் என்று கூறிய கோபாலின் மனதில், என்ன இது, சுமதிய பத்தி ஒரு வார்த்தை கூட கேட்க மாட்டேன்றான் என்று சந்தேகம் எழுந்தது. அத்தை, உங்க உடம்பு எப்படி இருக்கு? முட்டி வலின்னு சொன்னீங்களே. ஆ இப்ப பரவாயில்ல தம்பி. சரி வருண், நம்ம சுமதி என்று மஞ்சுளா வாயெடுப்பதற்குள் அதை காதில் வாங்காதவன் போல், ஆ மாமா ஊர்ல இப்ப ஏதாவது விசேஷமா என்று பொதுப்படையாக கோபாலிடம் பேசியவனை விசாலமும் கோபாலும் ஒன்று புரியாமல் குழம்பிக் கொண்டே அவனிடம் பேசிக் கொண்டிருந்தனர். சரி வருண், சுமதிக்கும் உனக்கும் கல்யாணத்தை முடிச்சிடலான்னு நினைக்கிறோம். சின்ன வயசுல இருந்து உனக்கு அவதான் அவளுக்கு நீதான்னு பேசி வந்தது. படிப்பு முடிஞ்சதும் கேட்டோம், வேலை கிடைக்கட்டும்னு சொன்ன. இப்ப வேலையும் கிடைச்சிருச்சு. இப்ப என்னப்பா சொல்ற என்றார் கோபால். ஆமா தம்பி, ஊர்ல எல்லாரும் கேக்குறாங்க. வயசு பொண்ணை வச்சுக்கிட்டு எல்லாருக்கும் பதில் சொல்ல முடியல. கல்யாணம் அப்புறம் வச்சுக்கிட்டாலும் ஒரு நிச்சயதார்த்தமாவது பண்ணிட்டா நல்லா இருக்கும் என்றாள் விசாலம். மஞ்சுளாவும் வருணை ஆவலாக பார்க்க, மாமா இப்போதைக்கு நான் அதை பத்தி யோசிக்கல, இன்னும் வருஷம் போட்டோம், அப்புறம் பார்க்கலாம் என்றான் சாதாரணமாக. கோபாலும் விசாலமும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். தம்பி அதுக்கு இல்ல, நான் என்ன சொல்றேன்னா என்று கோபால் கூறுவதற்குள், சரி மாமா நான் மாடிக்கு போறேன், நீங்க சாப்பிட்டு ரெஸ்ட் எடுங்க, நான் ஃப்ரெஷ் ஆகிட்டு வரேன் என்று கடகடவென மாடிக்கு சென்றான். இன்னைக்கு என் செல்லத்தை பார்க்கணும், அவளை கொஞ்சம் சீண்டனாதான் நிம்மதியா இருக்கும். கல்யாணத்துக்கு நாள் குறிக்க வந்துட்டாங்களா? அவ்வளோ சீக்கிரம் கிடைச்சிடுவனானா? கொஞ்சம் என் செல்லத்தை அழ வச்சுதான் நான் சம்மதம் சொல்ல போறேன். அதுக்குள்ள ஆபீஸ்ல எனக்கு ப்ரொமோஷனும் கிடைச்சிடும், சம்பளமும் கூட வரும். அப்புறம் லோனை போட்டு வீடு வாங்கிட்டு சொந்த வீட்டுல என் சுமதிய கூட்டிட்டு வந்து விளக்கேத்தணும். அவ வரும்போதே ஒரு வீட்டுக்கு சொந்தக்காரியாதான் வரணும். அது வரைக்கும் இந்த மாமனை நினைச்சு ஏங்கட்டும். கழுத, சின்ன வயசுல என்னை எப்படிலாம் ஆட்டம் காட்டுவா, எங்க ஆளை காணோம் என்று மாடியில் தன் பார்வையை ஓடவிட்டவன் அங்கு சேரில் அமர்ந்து கொண்டு வெண்ணிலாவை பார்த்து ஏதோ கற்பனையில் இருந்தவளை பார்த்து உற்சாகமானான். அவளை பார்க்காதது போல் கொடியில் இருந்த டவலை எடுத்து கொண்டு திரும்பியவனை பார்த்த சுமதி டக்கென எழுந்து கொண்டாள். மாமா எப்ப வந்தீங்க? நான் பார்க்கவே இல்ல.
ஓ நீயா? ஆமா, நீ கூட வந்திருக்கியா? நான் அத்தை மாமாவை தான் பார்த்தேன். ஆமா, இங்க என்ன பண்ணிட்டு இருக்க இருட்டுல தனியா உட்காந்துக்கிட்டு? நான் எங்க தனியா இருக்கேன் மாமா, அதுதான் என் மனசுல என்று வெட்கத்துடன் அவனை பார்த்தாள். அந்த பார்வையில் அவன் மனது துள்ளி குதித்தாலும் அதை கண்டு கொள்ளாதவன் போல், சரி சரி நான் போறேன், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு என்று கடகடவென கீழே சென்று விட்டான். சுமதி அமைதியாக அவனை பார்த்து கொண்டு நின்றாள். மறுநாள் காலை அவன் அறைக்கு வந்தவள் லேசாக கதவை தட்டினாள். யாரு என்று பெட்ஷீட்டின் உள்ளிருந்து குரல் கொடுத்த வருண் வளையல் சத்தம் கேட்டு பெட்ஷீட்டை விலக்கினான். சுமதி காப்பியுடன் நின்று கொண்டிருந்தாள். ஓ நீயா? என்ன காலையில காப்பியோட? இன்னைக்கு உன் முகத்துல முழிச்சிருக்கேன், கடவுளே இன்னைக்கு என்ன ஆக போதோ என்று வெறுப்பாக எழுந்து பாத்ரூம் சென்றான். சுமதியின் முகம் மாறியது. அவள் காப்பியை டேபிள் மேல் வைத்து விட்டு சென்று விட்டாள். அவள் செல்வதை எட்டி பார்த்து விட்டு வெளியே வந்த வருண் அந்த காப்பி எடுத்து கடகடவென குடித்து விட்டு, வாடி என் செல்ல கண்ணுக்குட்டி, உன்னை இப்படிதான் அழ வைக்க போறேன் பாரு என்று அந்த காப்பியை குடித்தான். இப்படி அவள் அங்கிருந்த அந்த 2 நாட்களும் அவனிடம் பேச வரும்பொழுதெல்லாம் அவன் விலகி சென்று அவளுக்கு ஆட்டம் காட்டிக் கொண்டே இருக்க, அன்று ஊருக்கு புறப்பட்ட சுமதி போனை எடுத்துக்கொண்டு மாடிக்கு சென்றாள். வருணின் எண்ணெய் போட்டுவிட்டு கண்ணீருடன் அவனுக்காக காத்து கொண்டிருக்க, ஹலோ என்ன சுமதி, என்ன சொல்லு என்றான் வருண் சாதாரணமாக. மாமா நாங்க ஊருக்கு போறோம். ஓ அப்படியா, சரி பத்திரமா போயிட்டு வாங்க, போனதும் முடிஞ்சா போனை போடு என்றான் வருண். மாமா என்ன மாமா, நாங்க ஊருக்கு போறத அண்ணி காலையில உங்ககிட்ட சொன்னாங்க இல்ல, நீங்க இன்னைக்காவது சீக்கிரம் வரலாம் இல்ல, உங்களை பார்க்காம நான் கிளம்புறது என்னோ போல இருக்கு. எனக்கு வேலை இருக்கு, என்னால வர முடியாது. மாமா நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். மாமா நான் உங்ககிட்ட பேச வரும்போதெல்லாம் நீங்க தள்ளி தள்ளி போயிடுறீங்க. ஏய் என்ன சுமதி, எனக்கு ஆபீஸ்ல வேலை இருக்கு. சரி என்ன சீக்கிரம் சொல்லு என்றான் வருண். மாமா அம்மாவும் அப்பாவும் நம்ம கல்யாணத்தை பத்தி பேசிட்டு இருக்காங்க, ஆனா நீங்க பிடி கொடுத்தே பேச மாட்டேன்றீங்க. அம்மாவும் எத்தனை வருஷம்தான் பாக்குறது, ஊர்ல எல்லாரும் கேக்குறாங்கன்னு சொல்றாங்க, எனக்கு பயமா இருக்கு, அம்மாவும் அப்பாவும் வேற ஏதாவது முடிவெடுத்துட்டு போறாங்கன்னு என்றால் லேசாக விம்மிக் கொண்டு. சற்று நேரம் அமைதியாக இருந்த வருண், தோ பாரு சுமதி, எனக்கு இப்போதைக்கு கல்யாணத்தை பத்தி நினைப்பே இல்ல, இன்னும் ஒரு வருஷம் போனாதான் நான் அதை பத்தி யோசிக்கவே செய்யணும். மாமா அட்லீஸ்ட் நிச்சயதார்த்தமாவது பண்ணிட்டா நல்லா இருக்கும்னு அப்பா சொல்றாரு, அதுக்காகவாவது நீங்க.
தோ பாரு, சும்மா ஏதாவது பேசாத சுமதி. மாமா, என் நிலைமை உங்களுக்கு புரியல. இந்த பிரச்சனையால அம்மாக்கும் அப்பாக்கும் தினமும் சண்டை வந்துட்டே இருக்கு. அப்புறம் அப்பா வேற இடம் பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. நான் என்ன பண்ணட்டும் என்று பதறினாள். எதனா பண்ணு என்று போனை வைத்தான் வருண். வேற இடம் பார்க்க போறாங்களாம், பாத்துடுவாங்களா? என்ன விட்டா இவ கழுத்துல வேற எவன் தாலி கட்டுவான்? அதையும் பாத்துடுறேன். இப்படிலாம் சொன்னா நான் பயந்து நடுங்கிடுவேன்னு பிளான் பண்றியா சுமதி? அவ்வளவு சீக்கிரம் உனக்கு ஓகே சொல்லிட மாட்டேன் பாரு என்று மனதில் சிரித்து கொண்டான் வருண். சுமதி வாமா கிளம்பலாம் என்று விசாலம் கீழிருந்து குரல் கொடுக்க சிலையாக அதிர்ந்து நின்ற சுமதி கடகடவென கண்ணீரை துடைத்து கொண்டு கீழே சென்றாள். அழுது கொண்டே அவள் ட்ரெயினில் ஏறியதை மறைந்திருந்து பார்த்து கொண்டிருந்த வருண் ட்ரெயின் புறப்பட்டது மனதிற்குள் சிரித்து கொண்டே, இன்னும் ஒரு வருஷம்தான், அப்புறம் நான் உன்னை தாலி கட்டி கூட்டிட்டு வந்துடுறேன் பாரு, அப்புறம் நீ என் கூட தான் இருக்க போற என்ற மனத்திற்குள் கூறிக்கொண்டு ரயில்வே ஸ்டேஷனில் இருந்து வெளியில் வர, வருண் என்ற குரலை கேட்டு நினைவுகளில் இருந்து வெளியே வந்த வருண் பட்டென திரும்பினான். என்னப்பா இங்க உட்கார்ந்துட்டு இருக்கிற? ஆமா, என்ன இது, அழறியா என்று அருகில் வந்தார் சாரதி. ஆமா மாமா, என் மேல உயிரே வச்சிட்டு இருந்தவள வீம்புக்காக இன்னும் ஒரு வருஷம் எனக்காக அழ வச்சு பார்க்கணும்னு இருந்தேன். ஆனா அவ என்ன காலம் பூரா அழ வச்சுட்டு போயிட்டா என்றான் வருண். ஒருத்தர் நம்ம இழுக்கிற இழுப்புக்கெல்லாம் வராங்கன்னா அது நம்ம மேல இருக்கிற பாசத்துக்காகவும் அன்புக்காகவும் தான். அதை நாம தவறா பயன்படுத்திக்க கூடாது. அதை அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு நாம அவங்கள அழ வச்சு பார்க்கணும்னு நினைச்சா அது அப்படியே மாறிடும். ரப்பர் பேண்ட் இழுக்க இழுக்க வருதுன்றதுக்காக ஒரு அளவுக்கு மேல அதை இழுத்தா அது பிச்சுக்கிட்டு போயிடும். அதே போலதான் இந்த மனசும். உன்னை உயிரா நேசிச்சவளை வீம்பா நீ அழ வச்ச, ஆனா இப்ப என்னாச்சு? அதனாலதான் ஒரு மனுஷனுக்கு இந்த ஈகோ, பிடிவாதம், வீம்பு இதெல்லாம் இருக்கக்கூடாது. நல்ல விஷயத்துக்கு வீம்பு பிடிக்கலாம், தப்பில்ல. ஆனா அந்த வீம்பால ஒருத்தரை அழ வச்சு பார்க்க நினைக்க கூடாது. அப்புறம் அது உன்னையதான் காயப்படுத்திடும் என்று வருணின் கைகளை பிடித்து கொண்டான் சாரதி. அந்த வெண்ணிலவை அமைதியாக பார்த்து கொண்டு ஆதரவாக தனது மாமனின் தோள்களில் சாய்ந்தான் வருண். இத்துடன் வீம்பு கதை முற்றம். உங்களுக்காக எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இனிப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.